ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sri Renu fashion. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து ரெட்டவடை செயின் தாங்க ஐம்பொன் கலெக்ஷன்ஸில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோவுக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக வந்துடுங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது ரெட்டவடை செயின். ஐம்பொன் முகப்பில் உங்களுக்கு ரெட்டவடை செயின். இந்த ஸ்டோன்ஸ் எல்லாமே ஒரிஜினல் ஸ்டோன்ஸ் தாங்க. தங்க நகையில் வைக்கிற அதே ஸ்டோன்ஸ் தான் உங்களுக்கு இதில் வைக்கிறாங்க. அந்த அளவுக்கு கேரண்டியாக இருக்கும். பேக் சைட் பார்த்திங்கன்னா க்ளோஸ்டு டைப்பில் உங்களுக்கு இருக்கும். 24 இன்ச்சஸ்ங்க. நம்ம வளையம் ஆட் பண்ணுறதுனால நல்லா லென்த்தியாக 26 இன்ச்சஸ் வந்துடும். செயின் பார்த்திங்கன்னா ஐம்பொன் கேரண்டியில் வருங்க. செயினோட கட்டிங்ஸ் அண்ட் ஃபினிஷிங்ஸ் பாருங்கள். ரியல் கோல்டில் எப்படி இருக்கோ அந்த மாதிரி பேட்டர்ன் தான் கொடுத்துருக்கோம். ஓவல் ஷேப் மாடல் ரொம்ப நல்லா இருக்குங்க. செயினே வந்து ஐம்பொன் செயின் தான். நல்ல ஒரு ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்கோங்க. நல்ல ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு ஆஃபர் ப்ரைஸ் 899ங்க. நீங்கள் 1100ஓ 200ஓ இல்லாமல் இந்த செயின் கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ண முடியாது. ரியல் கோல்டு ஃபினிஷிங்ஸ், நல்ல ஒரு ஆஃபர் ப்ரைஸுங்க. இந்த செயின்லாம் பார்த்திங்கன்னா சிங்கிளாகவே உங்களுக்கு 500 500 தாங்க மூவ் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு ஐம்பொன் முகப்போட 899. நம்ம நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது இந்த மாதிரி பட்டை செயின் டைப்புங்க. ஒரு தங்கத்தில் நம்ம இதை எடுத்தோம்னா ஒரு 7 சவரம் 8 சவரம் நம்ம வைக்கணுங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு அழுத்தமான ஒரு பேட்டர்னாக இருக்குது. நல்ல ஒரு பட்டை மாடல் செயின் ரொம்ப அழகாக இருக்கும். கழுத்தில் போடும்போது இந்த மாதிரி பட்டை மாடல் போடும்போது ரொம்ப அழகாக இருக்குங்க. ரெட்டை வடை செயின் பெரியவங்க எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அப்படியே கோல்டு ஃபினிஷிங்ஸ் தான். யாராலுமே இது கவரின்னு கண்டுபிடிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு குவாலிட்டி வைஸ் உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது. எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். 650 ரூபா மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா கோதுமை பேட்டர்னில் ரெட்டை வடை செயின்ங்க. நியூ டிசைன் ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ டிஃப்ரெண்ட் பேட்டர்னுங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கே அச்சு அசல் அப்படியே தங்கம் மாதிரியே இருக்குது பாருங்கள். நியூ டிசைன் உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ளார் டிசைன்ஸ் மாதிரி டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃப்ளார் டிசைன்ஸ் மாதிரி உங்களுக்கு டிசைன்ஸ் வந்துட்டுருக்கு. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். பேட்டர்ன் வைஸ் பார்த்திங்கன்னா கோதுமை மாடலே தனியாக அழகுதாங்க. கழுத்தில் கோதுமை செயின் போட்டிருக்கிறது ரொம்ப லுக்காக இருக்கும். செமையாக இருக்குங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் இதோட ஃபினிஷிங்ஸ்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே இருக்குது. யாராலுமே இதை கவரிங் கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு குவாலிட்டி பெஸ்ட்டாக இருக்குங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஐம்பொன்னில் கேரண்டியில் வர செயின் கலெக்ஷன்ஸ் தான்.
24 இன்ச்சஸ் செயின்ங்க. சேம் ப்ரைஸ் 650 மட்டும்தான். அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது கோதுமை செயினில் ஐம்பொன் முகப்பு வச்ச மாதிரி உங்களுக்கு ரெட்டை வடை செயின். இது வந்து உங்களுக்கு ஒயிட் வித் ரூபியில் உங்களுக்கு பேட்டர்ன் வரும். பேக் சைடு நல்ல ஒரு க்ளோஸ்டு டைப்பு. ஸ்டோன்லாம் வந்து நல்ல ஒரு குவாலிட்டியான ஸ்டோன்ஸுங்க. கிளிட்டரிங் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள், கோதுமை பேட்டர்ன் எவ்வளோ ஒரு மீடியம் சைஸ் கோதுமை ரொம்ப அழகாக இருக்குங்க. நீங்கள் கழுத்தில் போட்டிங்க ரெட்டை வடை செயின் ஐம்பொன் முகப்பு வச்சு கோதுமை செயினுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. வேர் பண்ணும்போது ஒரு கிராண்ட் லுக், நல்ல ஒரு மேரேஜுக்கெலாம் பெரியவங்களாம் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்குது. 24 இன்ச்சஸ் செயின். நீங்கள் ஒரு கழுத்தில் வந்து 7-8 சவரம் போட்டால் மாதிரி உங்களுக்கு நிறக்க கழுத்து ஃபுல்லாக நிறக்க இருக்குங்க. பேட்டர்ன் வைஸ் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. 850 ரூபா மட்டும்தாங்க இந்த ப்ரைஸோட விலை, இந்த செயினோட விலை. அப்படியே ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. பார்க்கறதுக்கு அப்படியே தங்க செயின் மாதிரியே இருக்குது. கவரிங் யாராலுமே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு குவாலிட்டி வைஸ் இது பெஸ்ட்டு. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது இந்த மாதிரி ரெட்டை வடை செயினுங்க. கோல்டன் பால்ஸ் வச்ச மாதிரி உங்களுக்கு ரெட்டை வடை செயின். இது யங்ஸ்டர்ஸுமே யூஸ் பண்ணுறாங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. சேரீ கட்டி இந்த மாதிரி ஒரு மெலிசா செயின் வேர் பண்ணும்போது ஒரு கிராண்ட் லுக் வருது. நிறைய பேர் இந்த மாதிரி நான் யூஸ் பண்ணி பார்த்துருக்கேன். ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு double line chain golden balls வச்சு இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 30 இன்ச்சஸ் செயின் வரும். 30 இன்ச்சஸ் நல்ல லாங் செயின், கேரண்டி உங்களுக்கு ஐம்பொனில் இது கேரண்டி வரும். ஆஃபர் ப்ரைஸ் கொடுத்துருக்கோங்க. இதில் நம்மக்கிட்ட 24 இன்ச்சஸ்லையுமே அவைலபிள். இந்த மாதிரி செயின் எனக்கு 24 இன்ச்சஸில் வேணுனாலும் நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. ஆஃபர் ப்ரைஸ் தாங்க கொடுத்துருக்கோம். 30 இன்ச்சஸ் செயின் 550 ரூபா மட்டும்தாங்க. அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பார்த்தீங்களா? நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Thank you, thank you for வாட்சிங், thank you for supporting friends, thank you.